This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. நம்ம வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை ஒவ்வொரு வீடியோக்களாக பார்த்துட்டு வர்றோம். அந்த வீடியோவோட கண்டினியூட்டி வீடியோ தான் இந்த வீடியோ. எலுமிச்சம்பழத்தின் விதைகளை அரைத்து பன்னீரில் கலந்து குடித்து வந்தால் தொடர்ந்து ஏற்படும் அதீத வயிற்றுப்போக்கு குறையும். நீர்முள்ளி விதையை பொடி செய்து ஒரு கிராம் எடுத்து பாலில் கலந்து குடித்தால் வயிற்றுப்போக்கு குறையும். கைப்பிடி அளவு ஆடு தீட்டா பாலை இலைகளை எடுத்து அதற்கு சம அளவு மா மரத்து துளிர் இலைகளை எடுத்து நன்கு காய வைத்து இடித்து பொடி செய்து தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். தாளிசப்பத்திரி இலைகளை நீரில் சிறிது நேரம் ஊற வைத்து பிறகு அந்த நீரை குடித்து வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். மாம்பரும்பு, மாதுளம்பூ, ஓமம் ஆகியவற்றை சேர்த்து பொடி செய்து மோரில் கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். மயில் இறகினை நன்கு சுட்டு அதன் சாம்பலை தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். மாதுளம்பழ தோலை எடுத்து அதனுடன் தண்ணீர் ஊற்றி நன்றாக சுண்ட காய்ச்சி வடிகட்டி குடித்து வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். சீதாப்பழ மரத்தின் இலைகளை கஷாயம் செய்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். கறிவேப்பிலை, சீரகம் இரண்டையும் அரைத்து வாயில் போட்டு வெந்நீரை குடித்து சுத்தமான தேன் பருக வயிற்றுப்போக்கு குறையும். ஏய் நாவல் இலைகளோடு ஏலத்தை சேர்த்து அரைத்து ஆட்டுப்பாலில் கலந்து குடித்து வர வயிற்றுப்போக்கு குறையும். சம அளவு சுக்கு, மிளகு மற்றும் திப்பிலி எடுத்து நன்றாக இடித்து பொடி செய்து சலித்து காலை மாலை சிறிதளவு பனைவெல்லம் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். நிலப்பனை இலைகளை நீரிலிட்டு கஷாயமாக்கி குடித்து வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். பருத்தி இலைகளை நீரிலிட்டு க காய்ச்சி வடிகட்டி அருந்து அருந்தி வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். அதிவிடயத்தை குடிநீராக்கி குடிக்க வயிற்றுப்போக்கு சுரம் குறையும். வெண்டைக்காய் சூப் செய்து குடிக்க வயிற்றுப்போக்கு குறையும். ஒரு சிட்டிகை அளவு கடுக்காய் பொடியை எடுத்து அதனுடன் நாவல் இலை சாறு, மாவிலை சாறு சேர்த்து ஒரு டம்ளர் ஆட்டுப்பாலில் கலந்து அருந்தி வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும்.
சக்கரவர்த்தி கீரைகளை சமைத்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும், உடலுக்கு சக்தியை தரும். கோவை இலைகளை பிழிந்து சாறு எடுத்து எருமை தயிரில் கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். எள் இலைகளை பிழிந்து சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் அருந்தி வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். நாயுருவி இலைகளை உலர வைத்து பொடியாக்கி வைத்துக்கொண்டு வயிற்றுப்போக்கு ஏற்பட்ட நேரத்தில் அரை ஸ்பூன் பொடியை எடுத்து தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். நெல்லி இலை கொழுந்தை அரைத்து மோரில் கலந்து குடித்து வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். புங்கன் இலைகளை பிழிந்து சாறு எடுத்து குடித்து வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். மருது இலைகளை நீரில் ஊற வைத்து அந்த நீரை குடித்து வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். அழிஞ்சில் வேர்பட்டையை பொடித்து கொடுத்து பொடித்து கொடுத்து வர வயிற்றுப்போக்கு குறையும். திராட்சை இலைகளை பிழிந்து சாறு எடுத்து அருந்தினால் வயிற்றுப்போக்கு குறையும். பண்ணைக்கீரை சாறில் மாதுளம்பழத்தோலை அரைத்து சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு குறையும். சீத்தாப்பழ மர இலைகளை கஷாயம் செய்து சாப்பிட வயிற்றுப்போக்கு குறையும். வெள்ளரி தளிர் இலைகளை எடுத்து நீரில் காய்ச்சி வடிகட்டி அதனுடன் அரை கப் இளநீர் சேர்த்து குடித்து வந்தால் வயிற்றுப்போக்கு குறையும். ஓகேவா நண்பர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.